ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாளுடைய மகிமைகளில் இறந்தவரை மீன் மீட்டுவித்த அதிசயம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ராஜேஸ்வரி அம்மா இறந்தாச்சுன்னு சொல்லி அந்த கும்பகோணத்தில் இந்த குளக்கரையில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து அவளுடைய பேக் ஒன்று பேக்கில் இருந்தது. அதில் பேப்பர்ஸ்லாம் எடுத்து பார்த்தா இவாளுடைய ஃபோட்டோ இருந்தது, மடம் ஒரு அட்ரஸும் பேரும் இருந்தது. ராஜேஸ்வரி நரசிம்மன் வேற போட்டிருந்தது அந்த ஃபோட்டோவில். சரின்னு உடனே நரசி அந்த இந்த வீட்டுக்கு அந்த ஹஸ்பண்ட் இருக்கார்லே, அவர் சொன்னார், ஓகே இவா வந்து மடத்தோட அசோசியேட் ஆயிருக்கா போல இருக்கு, ஸோ நம்ம வந்து மடத்துக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன பண்ணுறா, லேண்ட்லைனில் எடுத்துட்டு மடத்துக்கு ஃபோன் பண்ணுறா. ஒரு அணுக்கு தொண்டர் தான் ஒருத்தர் எடுக்கிறார். அவர் வந்து இந்த மாதிரி நரசிம்மன்றவர், ஆமாம் நரசிம்மன் இங்கே தான் வேலை செய்கிறார். ராஜேஸ்வரி அவள் ஒய்ஃப் பேரா? ஆமாம் ஒய்ஃப் பேர் தான். இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் ஆயிடுத்து, அவளுடைய இது வந்து பாடி வந்து ஆம்புலன்ஸ்லாம் நிறையா பாடிஸ் எடுத்து கிளியர் பண்ணிட்டு இருக்கா, இன்னும் வரல, நாங்கள் எங்கள் ஆற்றுல வச்சுன்னு இருக்கோம், நீங்கள் கொஞ்சம் பக்குவமாக அந்த நரசிம்மன் கிட்டக்க இன்ஃபர்மேஷனை சொல்லிடுங்கோ அப்படின்னு உடனே அந்த மாமியோட மூஞ்சியை பார்த்தா நல்ல லட்சணமாக இருக்குது, நல்ல ஆத்மாவாக தோன்றது எங்களுக்கு, அதனால நாங்கள் வந்து எங்கள் ஆற்றுல நாங்கள் வச்சுன்னு இருக்கோம், ரேழியில் வச்சுன்னு இருக்கோம், ஆம்புலன்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ அவளுடைய பேக்கில் ஃபோட்டோவை பார்த்தோம், இதை நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே நாங்கள் எப்படியாவது இந்த ராஜேஸ்வரி அம்மாவை அந்த பாடியை வந்து மட காஞ்சிபுரத்துக்கு அனுப்பிச்சோம், we just want to check அப்படின்னு சொல்லி இந்த அம்மா வந்து ஹஸ்பண்டும் இந்த அம்மாவும் பேசுகிறாங்க. ஆமாம் இவ அதான் அப்படிங்கிறத அவர் வந்து அணுக்கு தொண்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டார். பண்ணினவர் என்ன பண்ணணும், இப்போ நரசிம்மன் கிட்ட போய் விஷயத்த சொல்லணுமே. ராஜேஸ்வரி அம்மாவுக்கு எல்லாருக்குமே பெட்டு, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், பெத்தா அப்படிங்கிற மாதிரி தான் கூப்பிடுற அளவுக்கு, கையெடுத்து கும்பிடு போடுற அளவுக்கு ஒரு கலையான முகம்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து நரசிம்மன் கிட்டக்க இந்த அணுக்கு தொண்டர் ஃபோன் பேசின அணுக்கு தொண்டர் மெதுவாக விஷயத்த சொல்கிறார். அவரும் அப்படியே கதறி கதறி அழறார், பித்து பிடிச்சவ மாதிரி இருக்காதா பின்ன, நான் நீ வான்னு சொன்னார் அவரை. இவர் பெரியவாளுக்கு உடம்பு சரியில்லையா, நான் வர முடியாது, நீ போயிட்டு வான்னு அனுப்பிச்சு வச்சிருக்கார். இப்போ இந்த மாதிரி ஒரு நியூஸ்னா எப்படி இருக்கும் அப்படின்னு இவர் ரொம்ப கதறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மூச்சு மூச்சு பார்த்துட்டு இருக்கார். அப்போ வந்து பெரியவாள்கிட்ட போய் தடார்னு காலில் வந்து ஓன்னு கதறி அழறார். ராஜேஸ்வரி என்னை விட்டுட்டு போயிட்டா, கலியுக தெய்வமே, என்ன நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு கதறு கதறு கதறுன்னு கதறார். பெரியவா வந்து பதிலே சொல்லலை, அப்படியே அமைதியாக இருக்கா. அந்த அமைதி வந்து இன்னும் ஒரு நரசிம்மனை பரட்டுறதை வைத்த, என்னடா அது இப்படி ஒரு நியூஸை சொல்லியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டுன்னு. மறுபடியும் பெரியவா வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு கண்ணை மூடிண்டா.
சிவஸ்வரூபம் கண்ணை மூடின்னு கொடுத்தனாலே ஏதாவது மிராக்கல் பண்ண போகிறதுன்னு தானே அர்த்தம் இல்லையா? ஸோ கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சிரிக்கிறார். நான் இவ்வளோ ஒரு சோகமான நியூஸை சொல்கிறோம், கதறி அழுதுன்னு இருக்கேன், இவர் என்னமோ சிரிக்கிறாரு அப்படின்னு நரசிம்மனுக்கு ஒரு மாதிரி தூக்கி வாரி போடுறது, சுற்றி இருக்கிற வாளுக்கும் ஒரு மாதிரி இருக்கு. சரி, நம்ம அவரை ஜட்ஜ் பண்ண முடியாது இல்லையா? காரணம் இல்லாமல் அவர் சிரிக்க மாட்டார். நம்மளுக்கு தான் அதனுடைய உண்மையான பொருள் என்னன்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ இப்போ எல்லாரும் நரசிம்மனும் அணுகு தொண்டர்களும் எல்லாரும் அப்படியே பெரியவாளையே பார்க்குறாங்க. என்ன நடந்தது, பெரியவா என்ன பதில் சொன்னால், நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.